Welcome to Mannai food channel. Evening டைமில் இது மாதிரி மெது பக்கோடாவும் பட்டாணி சுண்டலும் எங்கள் ஊர் ரோட் சைட் கடையிலெல்லாம் விற்பாங்க. அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடையில ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை இன்னும் சுவையாக சூப்பராக நம்ம வீட்டிலையே செய்யலாம். எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த pathani kurma செய்கிறதுக்கு நான் காஞ்ச பட்டாணி தான் எடுத்திருக்கேன். இது நல்லா அலசிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன் அலசிட்டு. இப்போ இதை அள்ளி நம்ம ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த கடலைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கடலை மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ நம்ம இதை வச்சு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். ஒரு 3 விசில் வரட்டும். நம்ம அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது 3 விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆறட்டும், நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு
கொஞ்சம் சிட்டு பல்லாரி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 5-6 பல் பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி பழம். இப்போ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம சுண்டலை தாளிச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை அதோடு சேர்த்துடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுங்காட்டிலும் கடலை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். கடலை நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. 3 விசில் தான் வச்சேன், நல்லாவே வெந்துட்டு. இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 2 கிராம்பும் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சோம்ல அதோடு சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அந்த அளவுக்கு வதக்கியாச்சு. நம்ம சுண்டல் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி நிறையா இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாகவே தான் இருக்குது. இந்த வேக வச்ச தண்ணியை தான் இந்த மிக்சியில் எடுத்து ஊற்றிருந்தேன். நம்ம மசாலா அரைச்சோம்ல, அதனால் அதை கழுவி ஊற்றிக்கலான்னு. இந்த அளவுக்கு இருக்குது தண்ணி, நான் அப்படியே ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பட்டாணியில் உப்பு போட்டிருந்தோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம வந்து மெது பக்கோடாவுக்கு தான் செய்ய போகிறோம். அதனாலவே நான் அந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் சாதாரணமாக சாப்பிட்றதுக்குன்னா நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து மெது பக்கோடாவோட ஊற்றி பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு இதுதான் சரியாக வரும். நல்லா கொதிக்கட்டும். எந்த அளவுக்கு வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணியாக இருந்ததா இப்போ கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா திக்காகிடுச்சு. நீங்கள் சுண்டல் மட்டும் சாப்பிட்றதுனா இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவி லைட்டாக பச்சையாக வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து மெது பக்கோடாவோட போட்டு பிணைஞ்சி சாப்பிட போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக கடல மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டு அதில் ஊற்றிடலாம். இது மாதிரி செய்யையில் தான் நீங்கள் மெது பக்கோடாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரோட் கடையிலையும் இப்படி தான் செய்வாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அவங்க மசாலாலாம் சேர்க்க மாட்டாங்க. சுண்டலை வச்சுட்டு இந்த மாதிரி கடல மாவு ஊற்றி கொஞ்சம் கரம் மசாலா, லைட்டாக மிளகாத்தூள் போட்டு அப்படியே நம்ம கிளறி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் தானே செய்கிறோம், நல்லா டேஸ்ட்டாக செய்யணுன்ட்டு தான் நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கோம். இப்போ நம்மளுக்கு pattani sundal அருமையாக ரெடி ஆகிட்டு இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும் திக்னஸ்ஸு நம்ம மெது பக்கோடாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பிரணீத்துங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அவங்க சகல செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். 100 ஆண்டு வாழணும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்தது மெது பக்கோடாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். அதுங்காட்டிலையும் நம்ம மாவு பிணைஞ்சிக்கிட்டு வந்துடலாம். இவ்வளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். பாருங்கள், இந்த சைஸில் தான் கட் பண்ணிக்கணும். குறுக்க குறுக்க இப்படி கட் பண்ணிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துக்கலாம் ஒரு பவுலில். அப்புறம் இதால் ஒரு பவுல் கடல மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, நைஸாக துருவுன இஞ்சி கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் 4 மிளகும் உரலில் தட்டி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதோடு சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பலகார சோடாப்பு, கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். இதால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக 2 ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, போதும். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போதும். நான் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி போடலை, சாப்பிடையில் வாயில் தண்டுபடும்ல, அதுக்காக. அவ்வளவுதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம், தண்ணி கொஞ்சம் ஊற்றி. உங்களுக்கு சோடாப்பு போட விருப்பம் இல்லைன்னா இட்லி மாவு இருக்கும்ல, அதில் ஒரு கரண்டி, ஒரு இட்லி ஊற்றுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு கரண்டி எடுத்து சேர்த்துக்கோங்க, அப்பயுமே நல்லாயிருக்கும். என்கிட்ட இட்லி மாவு இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், மாவு நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும் பக்குவம், பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தள தளன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லா முட்டை முட்டையாக பொரிஞ்சு வரும் மெது பக்கோடா. இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு மேலே வருதா, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இப்படி இது மாதிரி கிள்ளி விட்டுக்கலாம்.
நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க, அதனால் கொஞ்சம் பொங்குது. பலகாரம்லாம் நான் பெரும்பாலும் தேங்காய் எண்ணெயில் செய்வேன். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா வெந்தோடனே பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ அந்த பாருங்கள், இப்போ பெரட்டி விட்டுறலாம். அப்படியே பெரட்டி விட்டு ஒன்றோட ஒன்று பிடிச்சிருக்கும். இப்படி லைட்டாக தட்டி விட்டால் அது அது பிரிஞ்சிரும், தனித்தனியாக பிரிஞ்சு ஓடிடும். இப்போ பிரிஞ்சிட்டு பார்த்தீங்களா? நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மெத்தேடில் செய்யுங்க, மெது பக்கோடா அருமையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்குவோம். சுட்டு பொசுக்குது. அந்த அளவுக்கு கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டிங்கன்னா மேலேயும் பாருங்கள் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே நல்லா மெது மெதுன்னு இருக்கும். நல்லா ஹோல்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டு சுண்டலை போட்டு பெனஞ்சு சாப்பிட்ருவோம். மெது பக்கோடாவை இது மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இப்படி பிச்சு போட்டுக்கலாம். இப்படி பிச்சு போட்டுட்டு இந்த சுண்டலை எடுத்து அதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா சுண்டல். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு சாப்பிட்டோம்னா மெது பக்கோடாவை செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. உங்கள் ஊரில் இது மாதிரி மெது பக்கோடா சுண்டல் கிடைக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ அம்மா அப்பாவை கொண்டு போய் சூடாக கொடுத்துட்டு வந்துடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்தாங்கம்மா மெது பக்கோடா செஞ்சம்மா.
எப்போ செஞ்ச?
இன்னும்ட்டு அதான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
இவ்வளோ நேரம் அதான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தேன்.
மெது பக்கோடாவும் சுண்டலும் போட்டு பிணைஞ்சு சாப்பிடுவோம்ல கடையில் வாங்கிட்டு வந்து, அது மாதிரி வீட்டில் செய்யலான்ட்டு செஞ்சேன்.
ஆமாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படியா? இங்கே வைய பார்ப்போம். நல்லா இருக்கு பாருங்க.
போட்டு சுண்டலை போட்டு நல்லா குழப்பி சாப்பிடுங்க.
இல்லை, நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அப்படி சாப்பிடுங்க.
ஆமாங்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க.
உங்களுக்கு பிடிச்சது மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கோங்க. தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் சரி, பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டு பாருங்க.
உங்களுக்குமா நீங்கள் லைட்டாக அந்த கிரேவியை ஒண்டி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள், பட்டாணி திங்க முடியாது.
சூப்பராக இருக்குமா?
ரோட்டு கடையில் வாங்கிட்டு வருவாங்க, ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்காதுங்க பட்டாணி.
ஆமாம், அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது பாருங்க.
கல்லையும் வெந்திருக்கு.
கடலையும் நல்லா குக்கரில் வேக வச்சேன்ல.
அருமையாக இருக்குது.
நீங்களும் பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க.
இந்த பக்கோடாவும் இந்த சுண்டலும் இங்கே கலந்து சாப்பிட சூப்பராக இருக்கு. ஆனால் என்னால் கண்ணை தான் மெல்ல முடியாது. அந்த கிரீனை தொட்டுக்கிட்டு நான் சாப்பிட்றேன். பாய்.
பாய், சாப்பிடுங்க. நானும் இன்னும் சாப்பிடல, போய் சாப்பிட்றேம்மா.
போய் சாப்பிடுமா.
ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சரி, சூடாக இருக்கையிலே கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
நல்லா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது.